நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக அடைக்கலம் தேடி இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பியவர்களின் வாழ்வியல் எவ்வாறு உள்ளது என்பது தொடர்பில் Newsfirst இன்று ஆராய்கிறது.
நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையினால் வடக்கு, கிழக்கு உட்பட தமிழ் பிரதேசங்களில் இருந்து பெருமளவானவர்கள் இந்தியாவிற்குள் அகதியாக தஞ்சமடைந்தனர். எனினும் நாட்டில் ஏற்பட்டுள்ள சாதக நிலையை அடுத்து இந்தியாவிலிருந்து இலங்கை அகதிகள் பலர் சொந்த மண் நோக்கி விரைந்தனர். இந்தியாவிற்கு சென்றவர்களில் சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்று எண்பது குடும்பங்கள் நாடு திரும்பியுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சுமார் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது குடும்பங்கள் நாடு திரும்பியுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். மீள்குடியேற்ற அமைச்சின் தரவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐநூற்று ஐம்பத்தி ஏழு குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அறுநூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இருநூற்று எழுபத்து மூன்று குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நூற்று அறுபத்தொரு குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருநூற்று ஏழு குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முன்னூற்று இருபத்தி ஆறு குடும்பங்களும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையான இரு மாதங்களில் நூற்று மூன்று குடும்பங்களும் இந்தியாவிலிருந்து நாடு திரும்பியுள்ளன. இவ்வாறு நாடு திரும்பியவர்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை, கொழும்பு, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களை சேர்ந்தவர்களாவர். இந்தியாவிலிருந்து நாடு திரும்புகின்ற அகதிகள் தொடர்பில் கரிசனையுடன் செயற்படும் என மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவித்திருந்தது. அது மாத்திரமின்றி இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் அகதிகளுக்கு இலவச விமான பயணச்சீட்டுகள், போக்குவரத்து செலவு என்பனவும் மீள்குடியேற்ற அமைச்சினால் வழங்கப்பட்டன. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதிகளின் வாழ்வியல் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பில் Newsfirst ஆராய்கின்றது. கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் எவ்வித அடிப்படை வசதிகளுமற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர் இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய ஒரு குடும்பம். தமக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஆனால் அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறது தெரியும். இந்தியாவில் இருக்கக்குள்ள நான் நல்லா இருந்தேன். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாதிப்பேன். நான் எலக்ட்ரிக்கல் வைண்டிங் செய்வேன். ஆனால் எனக்கு முதல் உதவி இல்லை. ஒரு பிளாஸ்டிக் டப்பா வாங்குறேன்னா கூட, ஒரு ஒரு கேன் வாங்கினா கூட என்கிட்ட காசு இல்லை. காசு இருந்தால் தானே நான் எதுவும் செய்யறதுக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவுக்கு சென்று இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நாடு திரும்பி தற்போது வவுனியா மகாரம்பை குளத்தில் வசித்து வரும் ஒரு குடும்பத்தினரையும் சந்தித்தோம்.
நான் வந்து ஒரு பட்டதாரி. இலங்கைக்கு வந்து இங்கே நான் ஒரு நிறுவனத்தில் இப்போ பணி செய்து கொண்டிருக்கிறேன். எங்க எங்களுக்கு வீடு வாசல் எல்லாமே இருக்குது. நாங்கள் வீடெல்லாம் கட்டி நல்ல முறையில் இருக்கிறோம். அங்கேருந்து வாரவங்க எதுக்கும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கான அனைத்து வசதிகளையும் நாங்கள் இங்கே செய்து கொள்ளலாம். அதுக்கு பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லை. நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் எங்களை நாட்டுக்கு திரும்பி வரலாம்.
இந்தியாவிலிருந்து நாட்டிற்கு வருகை தந்த சிலருக்கு உதவிகள் வழங்கப்பட்டது போன்று ஏனையவர்களுக்கும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகும்.